அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். இன்றைய சுய சிகிச்சை வர்ம புள்ளியாக வெற்றிலை காலம். இந்த வெற்றிலை காலத்தினுடைய இருப்பிடம் திலர்த காலத்திலிருந்து அவரவர் கை விரலால் 5 விரல் மேலே, நெற்றியினுடைய மையத்திலிருந்து 3 விரல் வலது பக்கம் வெற்றிலை காலம் உள்ளது. வலது புருவ வர்மத்திலிருந்து 5 விரல் மேலே என்று இரண்டு வகையில் இந்த வர்மத்தை அளந்தறியலாம். இதை எப்படி இயக்குவது? நடு 3 விரலால் தொட்டு பக்கவாட்டு அசைவாக கொடுக்க வேண்டும். 3 முறை அதுபோல் அசைத்துவிட வேண்டும். இதனுடைய பயன்கள் தலை சார்ந்த மயக்க உணர்வை போக்குகிறது. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இவற்றை ஒழுங்கு செய்கிறது. ஆன்மீக சிந்தனை வலுவடைகிறது, மேன்மைப்படுத்துகிறது. நம்மை இறைவனை நோக்கி நடப்பதற்கான வழிவகைகளுக்கான ஆற்றலை தருகிறது. அன்புள்ளங்கள் அனைவரும் இந்த அற்புதமான வெற்றிலைக்கால வர்மத்தை கொடுத்து உங்களுடைய உள்ளிருக்கும் இறைவனுடைய ஆற்றலையும் உணர்வையும் பெற இதை தினந்தோறும் செய்து நம்மை நாமே இறைவனை காணுகின்ற அறிவின் உயர்வை பெறுவோமாக வாழ்த்துகிறோம். நன்றி அன்பர்களே. ஓம் குருகாந்தைசாய சச்சிதானந்த சிவம். வருமங்களை கற்றுக்கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.